அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்னைக்கு வெள்ளை மூக்கடலை குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஓவர் நைட் ஊற வச்சு தண்ணி ஊற்றி கொஞ்சம் எண்ணெயும் உப்பு போட்டு வேக வச்சிடணும். ஆனால் இந்த மாதிரி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வேகணும். அப்போதான் நம்மளுக்கு டேஸ்டியாக குருமா கிடைக்கும். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் திக்னஸ்க்காக. இது வேக வச்சது. ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன். கொத்தமல்லி, இப்போ தேங்காய், முந்திரி, கசகசா, கொஞ்சம் எண்ணெய், தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய், முந்திரி, கசகசா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய். இல்லை வெங்காயம் போட போகிறோம். ஒரு கப் வெங்காயம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள்.
இதே மாதிரி டேஸ்டியான ரெசிபிக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அரைச்சி பேஸ்ட்டு, தேங்காய், முந்திரி, கசகசா. பிஸ்மில்லா. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணிக்கணும். பிஸ்மில்லா. இதோட கொஞ்சம் மூக்கடலையும் சேர்த்து மேஷ் பண்ணிக்கணும். வேக வச்ச மூக்கடலை போட்டு தண்ணியோடவே போடணும். ஃபஸ்ட்டு மூக்கடலை உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ தேவை தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பொட்டேட்டோ போட்டுக்கலாம். இது கரம் மசாலா தூவிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மல்லி தூவி இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃபைனல்.
சாம்பார் செஞ்சு போர் அடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்யுங்க, சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் இந்த chana குருமா. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் கரெக்டான காம்பினேஷன் இது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.